Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்று என் தோட்டத்தில் சின்டரில் மீடியாவில் சிறிய தொடடியில் உள்ள மூன்று ரோஜா செடிகளை பெரிய தொட்டிக்கு மாற்றலாம் என இருக்கிறேன். இந்த சின்டரில் வளர்க்கும் முறை வெகுவாக வடமாநிலங்களில் பயன்படுத்தும் முறையாகும். வடமாநிலங்களில் இருக்கும் பெரும்பாலான ரோஜா வளர்ப்பவர்கள் இந்த சின்டரில்தான் வளர்க்கிறார்கள். சின்டர் என்பது இலகுரக நுண்துளைப் பொருளாகும். இது அதன் வேதியியல் கலவையைப் பொறுத்து பழுப்பு, கருப்பு அல்லது சிவப்பு நிறமாக இருக்கலாம். இது எங்கிருந்து எப்படி எடுக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. ஒரு சிலர் கரியின் ஒரு துணைப்பொருள் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இதன் வியாபாரம் பெரும்பான்மையாக இருக்கிறது ரோஜா வளர்ப்பவர்கள் மத்தியில். அதிக எடையற்றது. இது நல்ல வடிகாலாக விளங்குகிறது. பெரும்பாலும் நீரை தேக்கி வைப்பதில்லை. அதனால் வேர் அழுகல் மற்றும் பூஞ்சை நோய் ஏற்படுவதில்லை. வேர்கள் துரிதமாக பரவுவதற்கும் ஈரப்பதம் மற்றும் காற்றோட்டத்துடன் இருப்பதற்கும் பயன்படுகிறது. கழுவப்பட்ட சிண்டரின் கனிம கலவை ஆரோக்கியமான வேர் வளர்ச்சி மற்றும் ஒட்டுமொத்த தாவர வீரியத்திற்கு பங்களிக்கிறது. இவைதான் நான் கண்டவரை சிண்டரின் பயன்களாக இருக்கின்றன. எப்போதும் ரீபாட்டிங் செய்த பின்னர் முதலில் கொடுக்கக்கூடிய நீர் ஹியூமிக் மற்றும் பூஞ்சை மருந்து கலந்த நீராக இருந்தால் நல்லது. ஹியூமிக் வேரின் பாதுகாப்பையும் பூஞ்சை கொல்லி புதிய மீடியாவில் ஏதேனும் பூஞ்சை கிருமிகள் இருந்தால் அதனால் வரும் நோயை தடுக்கும். பூஞ்சை கொல்லி கலந்த நீரை நன்றாக மீடியா முழுவதும் நனையும் படி ஊற்றவும். பொதுவாக சிண்டர் நீரை தேக்கி வைக்கும் சக்தி குறைவாக இருப்பதால் நாம் எவ்வளவு நீர் ஊற்றினாலும் அதில் முழுமையாக தங்காது. ஊற்றிய உடனே நீர் தொட்டியின் அடியில் இருந்து வெளியேறிவிடும். இது ரீபாட் செய்த அடுத்த நாள் எடுத்த காணொலி. செடிகள் ஆரோக்கியமாக இருக்கின்றன. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.